வணக்கம் சகோதர சகோதரிகளே, பிரபஞ்சத்தின் ஆழத்தில் செல்லும் இந்த பயணத்திற்கு உங்களை வரவேற்கின்றேன். இன்று நாம் புனிதமான காளி தேவியின் சக்தி மற்றும் அவளது பரமபொருள் மூலமாக பிரபஞ்சத்தை உருவாக்கும் ரகசியத்தை ஆராயப் போகின்றோம். பலரும் காளி தேவியை ஒரு அசமவாயி, அழிவின் தேவையாக அறிந்திருக்கிறார்கள். ஆனால் அவளது உண்மையான சக்தி அவளின் பரிசுத்தம், கருணை மற்றும் பிரபஞ்சத்தை உருவாக்கும் ஆற்றலில் இருப்பதுதான். இந்த வீடியோவில் நாம் காளி தேவியின் அந்த ரகசியங்களை அறிந்து அவளது ஆற்றலின் முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ளப் போகின்றோம். காளி தேவியின் மாபெரும் சக்தி நமக்கு அறியப்படாத அளவுக்கு ஆழமாக பரபொருளின் ஆற்றலை வெளிப்படுத்துகிறது. அவளது காட்சிகளும் அவளது விளக்கமும் எப்போது அழிவு, உயிரின் ஆரம்பம், பிரபஞ்சத்தின் உற்பத்தி மற்றும் அதன் அழிவு ஆகியவற்றை சமாளிக்கின்றன என்பதை நாம் நம் வாழ்க்கையில் பார்க்கிறோம். இந்த அதிசயத்தை புரிந்து கொள்ள நமக்கு அவளது ரகசியங்களை விளக்க வேண்டிய அவசியம் இருக்கின்றது. இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பவர்களுக்கு மட்டுமே காளியின் அருள் கிடைக்கும். பகுதி ஒன்று. காளி தேவியின் தோற்றம், பிரபஞ்சத்தை உருவாக்கும் முதல் சக்தி. காளி தேவியின் தோற்றம் பிரபஞ்சத்தின் தொடக்கம் மற்றும் இறுதியில் அவளது முக்கிய பங்கு பற்றிய புராணங்களை வெளிப்படுத்துகிறது. பரம்பொருளின் முதல் சக்தி என்று அவளை பார்க்கும்போது அவளின் தோற்றம் எவ்வாறு அவள் பிரபஞ்சத்தின் அனைத்து பரிமாணங்களையும் கட்டுப்படுத்துவது என்பதை புரிந்து கொள்ள முடியும். இந்த பிரபஞ்சம் எவ்வாறு உருவாகி அதை எப்படி பராமரிக்கின்றது என்று காளி தேவியின் வடிவங்களிலும் அறிய முடிகிறது. காளி தேவியின் தோற்றம் சிவபுராணத்திலிருந்து உண்டு. அங்கு சிவன் மற்றும் காளி ஆகியோர்களின் ஆற்றல்கள் ஒன்று சேர்ந்து பரம்பொருளின் உலகாதிகாரத்தை நிறுவுகிறது. காளி தேவியின் தோற்றம் பரம்பொருளின் பெருமையை எவ்வாறு அதனை உருவாக்கி பராமரிக்கிறது என்பதை விளக்குகிறது. பிரபஞ்சம் உருவாகும் நேரத்தில் காளி தேவியின் ஆற்றல்தான் அனைத்து உயிரினங்களுக்கும் அதன் முன்னேற்றத்தையும் வாழ்க்கையின் தொடர்ச்சியையும் அளிக்கின்றது. இவை அனைத்தும் புராணத்தின் ஆழத்திலே மூழ்கியுள்ளது. காளி தேவியின் சக்தி மூலம்தான் இந்த உலகம் முழுவதும் இயக்கம் செய்யும். அவள் பரம்பொருளின் பிரதான சக்தியாக இருக்கின்றாள். இந்த அறியாத சக்தியுடன் காளிதேவியின் உருவாக்கம் புவியின் ஆதாரத்தையே பரிசுத்தமாக்குகிறது. பகுதி இரண்டு. காளிதேவியின் பிரபஞ்ச நடனம், காலத்தின் ஆற்றல். பிரபஞ்சம் எப்போது தொடங்கியது என்பது ஒரு மகா மாயையாகும். ஆனால் காளிதேவியின் நடனம் காலத்தின் வரலாற்றை மாற்றுகிறது. இந்த நடனம் பிரபஞ்சத்தின் உருவாக்கம் மற்றும் அழிவின் பெரும் சக்தியுடன் கையெழுத்தாக உள்ளது. காளிதேவியின் நடனம் உலகின் உள்ளே சுழற்சி செய்கிற சக்தியை ஒளி மற்றும் இருள் மூலம் வெளிப்படுத்துகிறது. பிரபஞ்சம் அவளது ஆற்றல் மூலம் எவ்வாறு உருவாகி அழிவடைகிறது என்பதை இங்கு விளக்கப்படுகிறது. அவள் நடனம் முழுவதும் இறுதியில் நேரமும் இடமும் எல்லாம் சமாளிக்கின்றன.
காளி தேவியின் இந்த நடனம் அந்த பிரபஞ்சம் அவளது ஆற்றலில் தான் சுழற்சி செய்கிறது என்பதை வெளிப்படுத்துகிறது. அந்த பரிமாணங்களில் நேரம் எவ்வாறு தொடங்கும், அதன் சுழற்சி எவ்வாறு உருவாகும் என்பதை நேரடியா அவளது நடனம் பார்க்க முடிகிறது. இந்த பிரபஞ்ச நடனம் நேரம் மற்றும் இடம் ஆகியவற்றை மாற்றுகிறது. பரம்பொருள் கோட்பாடுகளை வெளிப்படுத்துவதில் காளி தேவியின் நடனம் பெரும் பங்கு வகிக்கின்றது. பிரபஞ்சத்தின் அவசியமான சக்தி அவளது ஆற்றலின் மூலம் இயங்குகிறது. பகுதி மூன்று. காளி மற்றும் பிரபஞ்சம், அவளது பங்கு. பிரபஞ்சம் உருவாகும் போதும் காளி தேவியின் பங்கு மிகவும் முக்கியமானது. அவள் பரம்பொருளின் செயல்பாடுகளை வடிவமைக்கின்றாள். காளி தேவியின் அதிசய சக்தி அவளது பரம்பொருள் வடிவங்களில் வெளிப்படும் போது அது அவளின் பரம்பொருள் சக்தியை எளிதாக புரிந்து கொள்ள உதவுகிறது. அவளது பங்கு அந்த பரம்பொருள் சக்தியின் உருவாக்கத்திற்கு அத்தியாவசியமாக அமைந்துள்ளது. உச்ச பரம்பொருளின் அத்தனை சுழற்சிகளும் அவளது ஆற்றலின் கீழ் உள்ளன. அதேபோல அவள் பிரபஞ்சத்தின் முதன்மை ஆதாரமான சக்தியாக இருக்கும்போது இந்த உலகம் கட்டுப்பாட்டுடன் இயக்கம் செய்யும். பிரபஞ்சத்தின் பிரபஞ்சத்தை உருவாக்கும் போது அவளது ஆற்றல் ஒவ்வொரு விஷயத்திலும் கண்காணிப்பதாக உள்ளது. அவள் எப்போது அழிவின் காட்சியை ஏற்படுத்துகிறாளோ அதே சமயம் அவள் அந்த அழிவின் பின்னணியில் புதிய உயிர்களை உருவாக்கின்றாள். பகுதி நான்கு. காளி தேவியின் சக்தி, அழிவின் பின்னணியில் உள்ள ஆற்றல். இப்போது நாம் பார்க்க போகின்றோம் காளி தேவியின் அழிவின் சக்தி எவ்வாறு பிரபஞ்சத்தில் வேறுபட்ட திசைகளில் செயல்படுகிறது என்று. பரம்பொருள் சக்தி எப்போது ஒரு உலகத்தை அழிக்கிறதோ அப்போது அந்த அழிவின் பின்னணியில் புதிய உலகங்களை உருவாக்கும் ஆற்றல் காளி தேவியின் ஆற்றலில் இருக்கின்றது. அவளது சக்தி பிரபஞ்சத்தின் அனைத்து பகுதிகளிலும் உள்ள சக்தியாக இருக்கின்றது. அதன் மூலம் அந்த அழிவு மற்றும் உருவாக்கம் அனைத்து உலோகங்களிலும் செயல்படுகிறது. அவளது இச்சை வலுவாக்கத்தில் பிரபஞ்சத்தின் மர்மங்களை மாற்றி அதை முற்றிலும் புதிய உருவாக்கமாக அவள் வெளியிடுகின்றாள். பகுதி ஐந்து. காளி தேவியின் ரகசியம், அழிவும் பிறப்பும் இணைந்தது. நாம் இதுவரை அறிந்துள்ள காளி தேவியின் மறைக்கப்பட்ட ரகசியம் அவளது சக்தி எப்போது அழிவையும் பிறப்பையும் ஒரே நேரத்தில் உண்டாக்குகிறது என்பதை விளக்குகிறது. அவள் எப்போது பிரபஞ்சத்தை அழிக்கிறாளோ அது ஒரு புதிய ஆரம்பத்திற்கு வழிவகுக்கின்றது. அவளது சக்தி பல பரிமாணங்களில் ஒரே நேரத்தில் விளங்குகிறது. அது பிரபஞ்சத்தின் பரிமாணங்களை ஒருங்கிணைக்கும் ஆற்றலாக உள்ளது. அந்த ஆற்றல் அதன் உள்தொகை மாற்றங்களுடன் பரம்பொருளின் முடிவுகளை மாற்றும் காட்சிகளை வெளியிடுகிறது. காளிதேவியின் ஆற்றல் அனைத்து உருவாக்கங்களுக்கும் அத்தியாவசியமாக கையாளப்படுகிறது. அவளின் பரமசக்தி அதில் அழிவு மற்றும் பிறப்பை இரண்டையும் ஒன்றாக இணைத்து செயல்படுத்துகிறது. பகுதி ஆறு. காளிதேவியின் கருணை, பரம்பொருளின் வெளிப்பாடு. காளிதேவியின் பரமசக்தி அவளது கருணையோடு இணைந்து உலகை காப்பாற்றும் விதமாக செயல்படுகிறது. அவள் எப்போது பிரபஞ்சத்தை அழிக்கின்றாளோ அதே சமயம் அவள் நமக்கு அற்புதமான கருணையை அளிக்கின்றாள். சிவபுராணத்தில் காளிதேவியின் அறியாமல் செயல்படும் சக்தி அப்போது எந்த நேரத்திலும் திரும்ப உண்மையான பரிசுத்தம் காட்டுகிறது. அவளது பிரபஞ்சத்திற்கு அவள் உண்மையான வருங்காலத்தை அறிய முடியும்.
முடிவு. இன்று நாம் காளி தேவியின் பரம்பொருள் சக்தியை தெரிந்து கொண்டோம். அவள் ஒரு அற்புதமான தேவையாக பிரபஞ்சத்தின் முதல் ஆற்றல் மற்றும் அதன் இறுதி ஆதாரம் ஆகின்றாள். அவளது ஆற்றல் உலகத்தை புதிய முறையில் உருவாக்கும் சக்தியை கொண்டுள்ளது. இது நம்முடைய வாழ்க்கையை வெளிப்படுத்தும் வழியை மாற்றி அதன் மாற்றத்தின் மூலம் உலகத்தை ஒருங்கிணைக்கும் சக்தியையே காட்டுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மேலும் புராண கதை வழிகாட்டிகளுக்காக எங்களுடன் இணைந்திருக்கவும். காளியின் அருள் உங்களுக்கு வேண்டுமானால் இந்த வீடியோவை உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் சனிக்கிழமை வாரத்தைக்கு புதிய வீடியோக்களுடன் உங்களை சந்திக்கப் போகிறோம்.